திருச்செந்தூர் முருகன் கோயில்ல 1008 மகாதேவர் கொடிமரத்துக்கு பக்கத்துல கல்யாண விநாயகர் அந்த இடங்கள்ல வழக்கமா பல வருஷங்களாக திருமண நிகழ்ச்சிகள்லாம் அங்க நடக்கும். திடீர்னு இப்போ கட்டுப்பாடு வச்சு அங்க வந்து திருமண நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படி அங்க இருக்கக்கூடிய அறநிலையத்தினுடைய அலுவலகர் கூறியிருக்காங்க. அதை உடனடியாக அங்க வழக்கமா எப்பவும் இருக்கிற மாதிரி அனுமதிக்க வேண்டும். அந்த கோயிலுக்கு பல ஆண்டுகளாக இலை பிரசாதம் அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அதை கட்டுப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் அதை வழங்கணும் அப்படி இந்து கேட்டுக்கொள்கின்றது. கோயில் அந்த பள்ளியறையினுடைய நிகழ்ச்சி அப்போ எல்லாருக்கும் அனுமதிக்கணும், அந்த கட்டுப்பாடு இல்லாம அப்படி இந்து சொல்லுது. இந்த விவசாயிகளுக்கான அந்த பொருள்லாம் ஒரு காணிக்கையாக கொண்டு அங்க முருகர் பக்தரிடம் கழிச்சுவாங்க. அது மாதிரி பல்வேறு இடங்கள்ல பழனினா சாவல் கொண்டு கொடுப்பாங்க. இது மாதிரி விவசாயிகள் வரக்கூடிய பொருளை அங்க காணிக்கை செலுத்துவதற்கு இந்த அறநிலைத்துறை அனுமதிக்கணும் அப்படி கேட்டுக்கிறோம். அங்க பிரசவம் பண்றதுக்காக தடை செஞ்சிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு வகையில அந்த திருச்செந்தூர்ல அதிகாரிகள் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் சரி பண்ணணும். பௌர்ணமி அப்போ பக்தர்கள் வந்து நிறைய அங்க தங்கி கடலோரத்துல பக்தி சாமி கும்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்யணும். பல கோடிக்கணக்கான ரூபா மாசத்துல வருமானம் வரக்கூடியது. பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும்னு இதனுடைய விரும்புது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாவட்டத்துல பக்தர்களையும் ஆன்மீக பெரியவர்களையும் எல்லாம் திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துன்னு இந்து முன்னணி கூறுகின்றது. தென்காசி மாவட்ட கடையநல்லூர்ல கோர்ட்டு சொல்லியிருக்குது, அங்க ஆட்டோ ஸ்டாண்ட் அமைக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்குது. அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் அவர்கள் தொடர்ந்து அங்க அனுமதி மறுக்கப்பட்டுட்டே இருக்காரு. அனுமதி கோர்ட்டை மதிக்கணும், அனுமதி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தென்காசி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்கள், இந்து மணி எல்லாம் திரட்டி அங்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குன்னு. பொதுவாக இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கமா இருக்கு. சமீபத்துல ஒரு ரிட்டையர்ட் நீதிபதி சந்துரு அப்படின்னு அவர் வந்து நக்சலைட்டு, அவர் ஒரு இடம் நம்ம கமிஷன் போட்டு கயிறு கட்டக்கூடாது, விபூதி விட்டுட்டு கோயில் இந்த பள்ளிக்கூடங்களுக்கு வரக்கூடாது அப்படி ஒன்று சொல்லியிருக்காரு.
ஏதாவது ஒரு இடத்துலயாவது சிலுவை அணிஞ்சிட்டு வரக்கூடாது, தொப்பி போட்டு வரக்கூடாது, பர்தா போட்டு வரக்கூடாது அப்படி சொல்லியிருக்காருன்னா அப்படி அவர் சொல்லல. முழுக்க முழுக்க நக்சலைட் சிந்தனை, இந்துக்களுக்கு விரோதமான நபரா அவர் செயல்படுறாரு. சந்திர வந்து ஹிந்து முன்னணி வன்மையா கண்டிக்கின்றது. பொதுவா தமிழ்நாட்டுல போதைப் பொருள் அதிகமா இருக்குது. குறிப்பா ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அதுல அதிகமா ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கு ஷாப்பர் சாதி திமுக பொறுப்புல இருக்கிறவரு, முதலமைச்சரோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அவரு சமீபத்துல கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு பின்னாடி பெரிய சர்வதேச லெவலில் அவருடைய தொடர்பு இருக்குது. அதனால யாரெல்லாம் அவருக்கு பின்னாடி இருக்காங்க அதை வந்து விசாரணை பண்ணணும். இது மாதிரி நிறைய இடங்கள்ல திமுக சேர்ந்தவங்க தொடர்ந்து அந்த போதைப் பொருள்ல இருக்காங்க. அதனால இந்த அரசாங்கம் ரொம்ப கெடுபடியா இருக்கணும். உளவுத்துறை சரியா இருந்து அவங்க யாரெல்லாம் இருக்காங்க, யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை வருகின்ற சந்ததியர்கள் வந்து மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த போதைப் பொருள் மூலியமா வரக்கூடிய வருமானம் பயங்கரவாத செயலுக்கு பயன்படுது. அதனால அதை கட்டுப்படுத்தணும்னா உளவுத்துறை சரியில்லைன்னு தான் தெரியுது. காரணம், சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காங்கிரசுடைய தலைவர் வெட்டி கொல்லப்படுறாரு, இன்னொரு பக்கம் பகுஜனா ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுறாரு, பல்வேறு இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் வெட்டப்பட்டிருக்காரு, அதிமுகவினுடைய பொறுப்பாளர் வெட்டப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து தினசரி 2, 3 ஏதோ ஒரு இடங்கள்ல வெட்டுப்படுறாங்க. இதுக்கு எல்லாமே அடிப்படை போதை தான். நிறைய சம்பவங்கள் வந்து போதையில தான் செஞ்சிருக்காங்க. இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றது. குற்றவாளி ஏற்கனவே எவ்வளவு கேஸ் இருக்குது அப்படி உளவுத்துறைக்கு தெரியும். அவங்களை கண்காணிக்கணும். உளவுத்துறை சரியில்லை, சரியான அதிகாரிகளை இந்த அரசாங்கம் நியமிக்கணும். காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக எந்த கட்சியா இருந்தாலும் கூட குற்றவாளிகளை சரியா கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த காவல்துறைக்கு சரியான அதிகாரிகளை வச்சு முழு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. கோயில் இருக்குங்களா?
கோயில் தாண்டி ஒரு குடியிருப்பு, அந்த மீனவ குடியிருப்பு பகுதி பக்கத்தில் ஒரு தூண்டில் வலைகள் போடுறது பக்தர்களை ஏற்படுத்தி.
இல்ல, நிறைய இடங்கள்ல கோயில் இருக்கிற இடங்களை அவங்க இன்னும் அதை பத்தி கவலைப்படுறதில்ல, இடிக்கிறாங்க. பல வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷம், 500 வருஷமா நிறைய கோயில் இருக்கிறத அதை ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்க. எங்கேயாவது கிறிஸ்தவ சர்ச்சு மசூதி இருக்கிற இடத்துல அது சொல்றாங்கன்னா கிடையாது. ஆனா நிறைய இடங்கள்ல கோயில் இடங்களை தான் கலெக்டர் அலுவலகம், தாலுகா அலுவலகம், ஆர்டிஓ அலுவலகம், நிறைய இடங்கள் கோயில் இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது அவங்க தான். இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு மாத்திரம் உதவ நடக்குது. இதை வந்து கண்டிக்கின்றோம். குடியிருப்பு பகுதி இருக்குன்னா அதுக்கு மாற்று ஏற்பாடு ஏதாவது செய்யணும். இப்போ மீனவர் குடியிருப்பு பகுதியில் அந்த மேம்பாலம் வருதுன்னா அவங்ககிட்ட பேசி, மக்களோட பேசி அவங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதோடு அதை செய்யணும் அப்படிங்கிறதா இது.
சார், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சியில தான் அந்த துறை வந்து நல்லா செயல்படுதுன்னு சொல்லியிருக்காரு.
திமுக ஆட்சியில தான் கோயிலெல்லாம் நிறையா இடிக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான முன்னறிவிப்பும் இருக்காது. நைட்ல போய் தான் இடிக்கிறது. அந்த ஜாம்பர் அப்படின்னு இந்த செல் எடுக்காம ஜாம்பரெல்லாம் மாட்டிட்டு போலீஸ் கொண்டு போய் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி இடிச்சிருக்காங்க. திமுக ஆட்சியில் தான் நிறைய கோயில் இடிக்கிறாங்க. எங்கேயாவது சர்ச்சு மசூதி இடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும்னா முடியாது. அவர் சொல்றாரு, அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு, நிறைய இடங்கள்ல அந்த இடத்த மீட்டிருக்கோம், இந்த இடத்த மீட்டிருக்குன்னு சொல்றாரு. நாம் என்ன சொல்றோம்னா, எங்க மாவட்ட லெவல்ல மாவட்ட பொறுப்பாளர்களை உங்களை சந்திக்க வைக்கிறோம். நீங்க நேரம் கொடுங்க. எவ்வளவு இடங்கள்ல ஆக்கிரமிப்பு இருக்குது, எவ்வளவு இடங்கள்ல சர்ச் இருக்கு கோயில் இடங்கள்ல, எவ்வளவு இடங்கள்ல மசூதி இருக்கு கோயில் இடங்கள்ல, எத்தனை இடங்கள்ல நீர்நிலையில வந்து கட்டடமெல்லாம் கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க, நாங்கள் இதெல்லாம் தர்றோம், நீங்க எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு கேட்டா இன்னும் இது வரைக்கும் அந்த அதுக்கான பதிவு வரல.
பெரும்பாலும் இந்து கோயிலில் வந்து இந்துக்களே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வேட்டியல் மற்றும் உள்ள போகிறது வர காசு கட்டணம் வசூலிக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசு நீங்க என்ன சொல்லுவாங்க?
அதாவது வருகின்ற 21ஆம் தேதி இந்த தரிசன கட்டணத்தை விலக்களிக்கணும், தரிசன கட்டணத்தை ரத்து செய்யணும். அப்படி தமிழ்நாடு முழுவதுமே 21ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நடக்கின்றது. கோயில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், இது மாதிரி ஆகம விதிகளுக்கு மாறாக நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டித்து 21ஆம் தேதி அதுக்கான ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வருகின்ற 21ஆம் தேதி எல்லா மாவட்ட தலைநகர்களையும் தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வந்து சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் அதிக அளவில் திமுக ஆட்சியில் இருக்கு.
ஏன்னா இப்போ பொதுவாக வந்து பயங்கரவாதிகளுக்கு திமுக ஆட்சி இது நம்ம ஆட்சின்னு நினைக்கிறாங்க. நிறைய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இது மாதிரி நாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான கோடிக்கான போதைப் பொருள் வந்து இங்கே வந்து இறங்குது. இதாக்காக பின்னாடி வந்து திமுகவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படிதான் சொல்றாங்க. நிறைய போலீஸ் அதிகாரிகளை சில பேர் சொல்றாங்க. ஆனா அவங்களால எங்களால எதுவும் பண்ண முடியல அப்படி சொல்றாங்க. அதனால இன்னைக்கு நிறைய காலேஜ் அந்த மாதிரி போனா எல்லா பக்கம் ஏஜென்ட் இருக்காங்க. சர்வசாதாரணமாக காலேஜ் முன்னாடி போனா போதைப் பொருள் வாங்க முடியும். போதைப் பொருள்ங்கிறது 100 விதமான விதைகள் இருக்குது. பவுடரா இருக்குது, பென்சிலா இருக்குது, சாக்லேட்டா இருக்குது. சாதாரணமாக கல்லூரி மாணவிகள் வந்து அதை வாங்கி இன்னைக்கு போக முடியுது. அது மூலியமா அவங்களுடைய கனவு வீணடிக்கப்படுகின்றது. அவங்க ஏதாவது IAS, IPS, engineer ஆகும்னு நினைச்சாங்க கூட இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு அதெல்லாம் மறந்துடுறாங்க. இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான இந்து முன்னணி முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் சரியா நடவடிக்கை எடுக்கணும்னா வருகின்ற 26ல மிகப்பெரிய தோல்வி அடைய சந்திக்க வேண்டியது இருக்கு.
மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணம் பற்றி
என்னங்க?
பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணத்தை பற்றி உங்க
இல்லை, அவர் எனக்கு வந்து அந்த அரசியல் ரீதியிலான இந்து முன்னணிக்கு இது இல்லை. இருந்தால் கூட மோடி வெளிநாட்டினுடைய இன்னைக்கு நிறைய நாடுகள் மோடி மீது ஒரு மரியாதை வச்சிருக்காங்க, மதிப்பு வச்சிருக்காங்க. நம்ம நாட்டினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கின்றது. ரஷ்யா கூட இன்னைக்கு காலையில செய்தித்தாளில் பார்த்தேன், ஒரு பெரிய உயரிய விருது கொடுத்துருக்காங்க. மதிக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு மோடியினுடைய வெளிநாட்டு பயணம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் அரேபியா நாடுகள்ல 150 ஏக்கரால கோயில் கட்டியிருக்காங்க. அது நம்ம பிரதமர் போய் திறந்து வச்சுட்டு வந்திருக்காரு, கும்பாபிஷேகத்துக்கு சென்றிருக்காரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வெளிநாடுகள்ல மோடியினுடைய மதிப்பு உயர்ந்திருக்குது. நம்ம நாட்டுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அரபு நாட்டில் அரபு எமிரேட்டில் 150 ஏக்கரால் பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. அது காரணம் மோடி தான்.
பாராளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக தோல்விக்கு அப்புறமா அவங்களோட வார்த்தை போர் தலைவர்கள் மத்தியில் நடந்திருக்கு.
இந்து முன்னணி வந்து எல்லா அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களையும் இந்துவா பார்க்குறோம். இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கட்சியில் இருந்தா கூட அவங்க கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க. முஸ்லீம் கிறிஸ்துவ அது பண்றான். எல்லா கட்சியிலும் இருந்தா கூட அவங்களுக்கு மதத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா எல்லா கட்சியும் மறந்துட்டு மதத்துக்கு வர்றான். ஆனா இந்துக்கள் மாத்திரம் எந்த கட்சியில் இருந்தாலும் இப்ப நம்முடைய நீலகிரி எம்பி அவங்க வந்து ஹிந்து அப்படின்னா சூத்திரன், சூத்திரன்னா அப்படி சொன்னார். நாங்க அது கூட ஒரு கேள்வி கேட்கிறோம், உங்களுடைய தலைவருடைய மனைவியும் கூட கோயிலுக்கு போறாங்க, பொட்டு வச்சுக்கிறாங்க, அப்ப நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அது மாதிரி இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் திமுக அப்படிதான் இருக்குது. இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமா இருக்குது. இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து சொல்றது இல்லை. ரம்ஜான் பக்ரீத்னா வாழ்த்து சொல்றாங்க, கிறிஸ்துமஸ்னா வாழ்த்து சொல்றாங்க. இப்படி இருந்தவங்க அந்த மாதிரிதான் இருந்துட்டு இருக்காங்க.